அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 228வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 228 நாட்களிலும் உலக நிகழ்வுகள் எப்படி மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த உலக நிகழ்வுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் திரும்பி வருகிறது. இந்த ரெண்டு ஜியோனிஸ்டுகளும் செய்கின்ற கூட்டு படுகொலைகளுக்கு எதிராக திரும்பி வருகின்றது. இந்த நிலையில் 19, 20 தேதிகளில் நடந்த ஹெலிகாப்டர் விபத்து, அதில் இந்த 228 நாட்களாகவும் அதிகமாக கூர்ந்து கவனிக்கப்பட்ட ரெய்சி, ஹுசைன் அமீர் அப்துல்லா கியான், ஈரானினுடைய குடியரசுத் தலைவர், ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், இவர்களுடைய இழப்பு, அதிலே எழுந்த சந்தேகங்கள், அதில் விழுந்த அடிகள் என்று உலகம் மாறிக்கொண்டிருக்கையில் ஹுசைன் அமீர் அப்துல்லா கியான் ஒரு பேரிழப்பு என்பதை உலக தலைவர்கள் எல்லாம் ஒத்துக்கொள்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், சைனா, ரஷ்யா, ஈரான் இவை ஒன்று சேர்ந்து ஒரு புதிய உலகை உருவாக்குவதில் மிகவும் முக்கியமான பங்கு அவருக்கு இருந்தது. இவற்றையெல்லாம் சேர்த்தார். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற அலி அல் பெகாரி என்ற வெளிவிவகாரத்துறை அமைச்சர், இவர் வந்தவுடனேயே ஓமனில் இருந்து நான் தொடங்குவேன். காரணம் என்னவென்று சொன்னால், அமீர் அப்துல்லா கியான் அவர்கள் ஓமனோடு நல்லுறவை வளர்ப்பதில் இருந்தான். அவருடைய கடைசி நேரத்தில் அந்த பணியில் தான் ஈடுபட்டு இருந்தார். ஆகவே அதை நான் செய்வேன் என்று சொல்கிறார். அவரை பற்றிய பயோகிராஃபியை பார்க்கும்போது அவர் இஸ்ரேலை ஒரு வகை பண்ணாமல் விடமாட்டார் என்று நாம் இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம். ஆக போராளிகள் குழுவும் ஒன்றும் சோர்ந்து விடவில்லை, ஈரானும் ஒன்றும் சோர்ந்து விடவில்லை. ஜூன் 18ஆம் தேதி 50 நாட்கள் உள்ள எலெக்ஷன் நடக்கணும். அதனால் தேர்தலையும் அறிவித்து விட்டார்கள். தேர்தல் வந்த பிறகு புதிய பிரைம் மினிஸ்டர், குடியரசுத் தலைவரும் வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் தேர்ந்தெடுக்கப்படலாம். பெரும்பாலும் வெளிவிவகாரத்துறை அமைச்சராக அல் பிகாரி தான் இருப்பார் என்று தெரிகிறது. அதே போல் இப்பொழுது வந்திருக்கின்ற ஆக்டிங் குடியரசுத் தலைவர், தற்காலிக குடியரசுத் தலைவரும் மிகப்பெரிய பின்னணிகளை கொண்டவர். குறிப்பாக அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும், அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்துக்கும் அநியாயத்துக்கு எதிராகவும் இஸ்ரேலுடைய இனப்படுகொலைகளுக்கு எதிராகவும் மிகப்பெரிய வரலாறுகளை படைத்தவர்கள். யாரும் அங்கே சும்மா இல்லை.
எல்லாருமே ஃபாரின் அஃபேர்ஸில் வந்து PhD முடித்தவங்க தான் வர்றாங்க. அது மட்டுமில்லை, இஸ்லாத்திலேயும் ஆழமான அறிவுடையவர்களாகவும் இமாம் கொமேனி அவர்களுடைய ரெவல்யூஷனரி ஸ்பிரிட் என்று சொல்லக்கூடிய அந்த புரட்சியான எண்ணங்களை சுமந்தவர்களாகவும் தான் வருகிறார்கள். அதனால் அதிகமான கவலை அதை பற்றி வேண்டாம். இப்பொழுது நாம் போர்க்களத்துக்கு வருவோம் என்று சொன்னால், போர்க்களம் மிகப்பெரிய இழப்புகளை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதில் நேற்று நெட்சாரிம் என்ற இடத்திலே ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதுதான் அந்த ஜங்ஷன். நம்ம இப்போ அந்த ஜங்ஷன் ஏற்படுத்தப்பட்ட நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதில் தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ரஃபாவில் 91 கொண்டு வந்தேன், 21 கொண்டு வந்தான்னா இப்போ ஆள் இல்லாத ஃபிலாடெல்ஃபியா ஏரியாவுக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அது அவர்களுடைய தோல்வியைத்தான் காட்டுகிறது. ரஃபால் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் வெளியேறியும் விட்டார்கள். இருந்தாலும் நேற்றும் ஒரு 60 பேருக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுவரைக்கும் காயமடைந்தவர்களும் இறந்தவர்களும் 1,15,000 தாண்டுகிறது என்று பொதுவான ஒரு கணக்கை பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்ட்ரி, அதாவது ஆரோக்கிய அமைச்சரவை அறிவித்திருக்கிறது. அடுத்தது ரஃபாவில் ஒரு D9 military புல்டோசரை அடித்திருக்கிறார்கள். அல் தாமோர் நெய்பர்ஹுட் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் வந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை, இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது ரஃபாவை விட்டு வந்தால் ஜபாலியா. ரஃபாவை நான் நேற்றே சொன்னேன், பல புதிய போராளி குழுக்கள் ரஃபாவை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொன்னது போல தெரிகிறது. அதனால் காசாவும் ரஃபால் ஒரு பகுதி தான், மொத்த காசாவும் இஸ்ரேலில் ஒரு கார்பரேஷன் தான். காசா போக மீதி பகுதிகளை ஹமாஸ் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களா என்னான்னு தெரியவில்லை. ஆனாலும் அங்கேயும் Saraya Quds brigade, Al Quds brigade, Martyr Al Aqsa brigade இவங்கெல்லாம் சேர்ந்து தான் தாக்குதலை நடத்துகிறார்கள். அப்படி பார்க்கும்போது நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் கூட்டாக ஒரு இடத்தில் போய்கொண்டு இருக்கும்போது சுல்தான் ஸ்டுடியோ என்ற ஒரு பெரிய ஸ்டுடியோவுக்கு பின்னாடி அவங்க பதுங்கி இருந்திருக்காங்க. பின்னாடி இருந்த வந்து ஒரே அடி, அவ்வளோ பேரும் போய் சேர்ந்து விட்டார்கள். இது ஜபாலியாவில். சராயா பிரிகேட்ஸ் வந்து சொல்கிறாங்க, அல் தமாமி டவருக்கு பக்கத்தில் அவர்கள் ஒன்று கூடி மசூரா பண்ணி கொண்டு இருந்தார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் தாக்கினோம், அதில் பலர் காயம்பட்டார்கள், மீதி உள்ளவர்கள் இறந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி அல் பனி ஸ்ட்ரீட்னு சொல்லக்கூடிய இடத்தில், அதாவது ஜபாலியாவினுடைய ஒரு தெருவில், பனி ஸ்ட்ரீட்னு சொல்லக்கூடிய அந்த தெருவில் அவர்கள் நடந்து கொண்டு வந்திருந்து இருக்கிறார்கள். அல் சராய குத்ஸும் ஹமாஸ் போராளிகளும் நேரடியாக மோதி அத்தனை பேரையும் திடுக்கிடச் செய்து தாக்கி இருக்கிறார்கள். எழுந்திருக்க முடியாமல் காயம்பட்டவனை தவிர மீதி எல்லோரும் இறந்து போய்விட்டார்கள் என்பது செய்தி. இதை இஸ்ரேலிய ஊடகங்களும் நித்தம் வரக்கூடிய பாடி பேக்கை வந்து கவுண்ட் பண்ணி போடுவாங்க. ஓரளவுக்கு செய்தியை போட்டுக்கிட்டு சொல்கிறாங்க, இது பெர்மிட்டட் டு பப்ளிஷ் கிளியரன்ஸ் கொண்டது, அதாவது இஸ்ரேலிய இராணுவ அமைச்சரவையால் இது வெளியிடலாம் என்று அனுமதிக்கப்பட்ட இதைத்தான் நாங்கள் தருகிறோம் என்று சொல்கிறார். அதாவது ஒரு அறிக்கையில் அவையில் படிக்கும்போது இந்த அறிக்கையை ஃபுல்லாக படிக்கிறார், சில பகுதிகளை விட்டுருன்னு சொல்லி படிக்க சொல்கிறாங்க. படிக்கிறவர் எப்படி தன்னுடைய நேர்மையை காட்டுவாருன்னா, என்னிடத்தில் படிக்க சொன்னவற்றை நான் படித்து விட்டேன், வேண்டாம் என்று சொன்னவற்றை விட்டு விட்டேன். அப்போ இருக்க ஆடியன்ஸுக்கு என்ன தெரியும், என்ன தெரியாமல் மறைக்கிறாங்க. அதுதான் இப்போ இஸ்ரேலில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக இவர்கள் இப்படி தொடுத்து சலாதீன் ஸ்ட்ரீட்ல நேற்று இறங்கி நேரடியாக சண்டை போட்டிருக்காங்க. அதே பேரில் ரஃபாலையும் ஒரு தெருவு இருக்கிறது, அந்த தெருவிலையும் இறங்கி நேரடியாக சண்டை போட்டு இருக்கிறார்கள். எல்லா இடம் துரத்தி துரத்தி அடிக்கான். இப்போ என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், யுத்தத்தை மேனேஜ் பண்ணுறாங்க பாருங்க, ஜோ கேலண்டு அதே மாதிரி பென்னி கேன்ஸ், இவங்க ரெண்டு பேரும் நம்ம ரொம்ப நம்ம பிள்ளைகளை சாவை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நேற்று பெஞ்சமின் நெத்தன்யாகுட்ட போய் ஒரு அவசரகால அமைச்சரவையை கூட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அவன் என்னென்ன நினைச்சான்னு தெரியல. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணால் மந்திரி சபை கவுண்டர்னு நினைச்சானா, அல்லது இவர்கள் ஹமாஸ் கேட்டிருக்கக்கூடிய 12 வாரத்து போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ளுவோம், அவங்க ஒத்துக்கிட்டாங்க நம்மளும் ஒத்துக்கிடுவோம்னு சொல்ல வந்ததா செய்திகள் சொல்லுது. ஹரஸ் பத்திரிகையும் அங்கே இருக்கின்ற யோகா அகர்நாத் பத்திரிகைகளும் சொல்லுகிறது. அவங்க இந்த அஜெண்டாவை தான் வச்சாங்க. போர் நிறுத்தம்னு சொன்னால் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒத்துக்கிடவே மாட்டேங்கிறான். ஏன்னா போர் நின்றுட்டா அவன் ஜெயிலுக்கு போகணுங்கிறதுனால அவன் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேலுன்னு சாவ முடியாதுங்கிற காரணத்தால் அவன் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறான். இந்த ரெண்டு பேரும் துடியா துடிக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் போயிருக்காங்க, ஆமா இனி இந்த காசால அப்சல்யூட் விக்டரிங்கிறது இல்லவே இல்லை. ஏயா போன ஹாஸ்டேஜஸ்ல ஒரு தினையாவது மீட்டு காட்ட முடியல. ஒரு நடிப்பு நடிச்சியோ முதல்ல போன உடனே ஒரு பொம்பளை எதிராக வந்தா ஹாஸ்டேஜஸ்ல இருந்து நாங்கள் பிடிச்சிக்கிட்டோன்னு. இப்போ பிணங்களை எடுத்தோம் நீங்கள், அவன் பிணங்கள் நீங்கள் தாக்கி ஹாஸ்டேஜஸ் அதை அழைத்து செல்லப்பட்டவர்கள் பிணமானா அவன் உடனே அறிக்கை விடுறான், இப்படி இறந்து போனார், அதை அவர்களுக்கு அதாவது இஸ்ரேலிய இராணுவத்திற்கு சொல்லிவிட்டோம்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை போய் எடுத்துக்கிட்டு அது அக்டோபர் 7 நடந்த பணமா இப்போ நடந்த பணமான்னு தெரியாமல் ரெண்டு அறிக்கையை விட்டு மக்களை குழப்பி பார்த்தீங்க, ஒன்றும் நடக்கலை. அடுத்தது அந்த அமைச்சரவையில் உள்ள 2 பேரும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கை கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஹாஸ்பிட்டல் தான் இவங்களுடைய மெயின் டார்கெட்டுங்கிறத வாஷிங்டன் போஸ்ட்டு நேற்று போட்டிருக்கு. இது வரைக்கும் 90 ஆஸ்பத்திரியை அழித்திருக்கிறார்கள். காசாவில் இயங்கிக் கொண்டிருந்த 36 மருத்துவமனைகளில் 26 மருத்துவமனைகளை அழித்து விட்டார்கள். நார்தன் காசாவில் இருந்த அல் அத்வான் ஆஸ்பத்திரியை இப்போ சூழ்ந்திருக்கிறார்கள். அங்கே போராளிகள் எழுந்து சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் போராளிகள் இல்லாத அல் காய்தா ஹாஸ்பிட்டல் எனக்கு போய் முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். இனி அங்கே தாக்குதல் நடத்துவார்களா அல்லது ஹமாஸ் போராளிகள் வந்து தடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே போல இவர்களுக்கு எப்பவுமே பெரிய ஹெட்டேக்காக இருக்கிறது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல். ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் நேற்று 18 தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதில் 2 தாக்குதல் மிகவும் முக்கியமானது. ஒன்று ரிசோத்தில் ஆலம் சைட்டில் தாக்கினது, இன்னும் வந்து ரிசோத்தில் அல் கான் என்ற இடத்தில் தாக்கினது. அதில் இந்த ரெண்டுலையும் 3 தடவை அட்டாக் நடந்ததில் யூத படைகளுடைய சாலிடாரிட்டி அண்ட் பொசிஷனிங் போஸ்ட் அவங்க ஒன்றா சேர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் பொசிஷன் எடுக்கிறதுக்காக யார் யாருக்கு எந்த இடத்தை கொடுப்பது, எந்த குழுவுக்கு எந்த இடத்தை கொடுப்பதுன்னு பேசிட்டு இருக்கும்போது தாக்கியிருக்காங்க. அதில் பெரிய நஷ்டம் என்று சொல்லுகிறார்கள். பிக் கேசுவாலிட்டிஸ் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலு அறிவிக்காத வரை இதை நாங்களும் அறிவிக்க மாட்டோம். இஸ்ரேலு தன்னிடத்தில் அளிக்கப்பட்ட இராணுவத்தினரை பற்றி அதிகமாக தகவல் சொல்ல மாட்டேன் என்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதேபோல் நேற்று இஸ்ரேலும் தாக்கியிருக்கு. அதில் ஒரு 6 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். அதை ஹிஸ்புல்லா ஒத்துக்கொண்டு இருக்கிறது. ஆக ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் இவர்களுக்கு மிகப்பெரியது ஒரு தலைவலியாக இருக்கிறது. இப்போ என்னன்னா அந்த ரிசோத்தில் ஆலம் இதில் 3 அட்டாக் பண்ணல ஒரு இடத்துல 3வது அட்டாக்ல தீ பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த தீ இன்னும் அணையலை, அணையாத தீயாக அது எரிந்து கொண்டு இருக்கிறது. நிறைய தீயணைப்பு படைகள் வந்து விட்டார்கள், அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அடுத்து இஸ்ரேலில் இப்போ அந்த அசோசியேட்டட் பிரஸ்ன்னு ஒன்று நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன். அது யாதேசம் இஸ்ரேலுக்கு சொந்தமான இஸ்ரேலோடைய செய்திகளை அது காசால போய் அப்பாவிகளை கொல்றது, இஸ்ரேல் வந்து காசாவில் தன்னுடைய தாக்குதலை அதிகரித்திருக்கிறது, இப்படி தலைப்பு போட்டு படிக்கக்கூடியவங்களை இஸ்ரேல் நித்தம் ஏதோ ஒரு பெரிய படையோடு சண்டையிட்டு ஜெயித்து கொண்டிருக்கிறது என்பது போல ஒரு பிரமையை ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு ப்ரெஸ்ஸில் அது வந்து ஒரு நியூஸ் ஏஜென்சி, அதனுடைய செய்திகளை எடுத்து தான் இங்கே நம்மளுடைய டெக்கான் கிரானிக்கல், ஹிந்து பத்திரிகையெல்லாம் அப்படியே நடும், ஒரு வார்த்தை கூட மாற்றாது. இப்போ அவன் வந்து நார்தன் காசாவை கவர் பண்ணி, அதாவது வடக்கு காசாவை இது பண்ணி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறான். அந்த செய்தி வெளியில் வந்தவொடனே அவனை பேன் பண்ணிட்டான்.
நீ உன் எக்யூப்மெண்ட் எல்லாம் எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போன எக்யூப்மெண்ட்லாம் பிடிச்சிக்கிட்டு எப்படி அல் ஜசீராவை ஒரு 10-20 நாளைகளுக்கு முன்னாடி பேன் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸுங்கிற செய்தி நிறுவனத்தையும் அவர்கள் என்ன செய்திருக்காங்க, பேன் பண்ணியிருக்காங்க. உடனேயே லேபிட் அதை எடுத்து நீ வந்து அவன் உண்மையைத்தானே சொன்னான், நம்ம தோல்வியை ஒத்துக்கிட்டு உடன்படிக்கைக்கு போக மாட்டேன் என்பது நம்மளுடைய தவறு தானே தவிர அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸு நமக்கு சாதகமான ஒரு செய்தி நிறுவனம், அதை நீ தடை செய்தது தவறு என்று சொன்ன பிறகு இப்பொழுது நான் அதை அந்த கம்யூனிகேஷன் மினிஸ்டர், தகவல் தொடர்பு அமைச்சர், இஸ்ரேலுடைய தகவல் தொடர்பு அமைச்சர், நான் அந்த பேனை வேணா நீக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்படி தகவல்களை கண்டு பயம், ஆஸ்பத்திரியை கண்டா பயம், எல்லாம் சும்மா நிற்கக்கூடிய மரத்தை கண்டா பயம். இப்படித்தான் இஸ்ரேலுடைய இராணுவம் இந்த யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் அழிந்தாலும் விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் தாக்குதல்களை நடத்தி கொண்டு இருக்கிறான். அடுத்து ஈராக் வந்து என்ன செய்திருக்கு, நேற்று ஒரு முக்கியமான தாக்குதல் நடத்திருக்கு. அது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஈராக்கு உள்ளுக்குள்ளால அந்த தளத்தை தாக்கினா அந்த தளத்தை தாக்கினாங்க, எப்பமாவது ஒரு கோலான் ஹைட்ஸை தாக்குவானோ. நேற்று என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோலான் ஹைட்ஸில் இருந்த இஸ்ரேலுடைய ட்ரோன் பேஸை ஒன்று அடிச்சேல இஸ்ரேலுடைய நிறைய ட்ரோன்ஸ் வந்து அவுட். அது அங்கே பற்றி எரிஞ்ச உடனே மிகப்பெரிய உடனே மீடியா பேன், எங்கே இஸ்ரேலில் மீடியா பேன். அமெரிக்காவையும் கூப்பிட்டு நீங்கள் ஒன்றும் வெளியில் ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்கன்னு. ஆனால் நம்மளுடைய Al Jazeera, Al Mayadeen, Mehr news agency இவங்கெல்லாம் ஹீப்ரு இதில் லீக் ஆனதை வச்சு கோலான் ஹைட்ஸ் ஏரியாவுக்கு போய் அதை அந்த தாக்குதலை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை நடந்திருக்கிறது. இதில் இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஹவுத்தீஸை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் அதுக்கு வருவோம். ஹவுத்தீஸ் வந்து ஒரு அமெரிக்கன் ட்ரோனை அடிச்சிருக்காங்க, MQ-9. இது வரைக்கும் அவங்க சொல்கிறாங்க, இந்த MQ-9ஐயே நாங்கள் 9 எண்ணத்தை ஒரு வாரத்துக்குள்ளால அடித்து தகர்த்துட்டோம். இந்த MQ-9ங்கிறது எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் மல்டி ஹெட்டட் மிசல். அதிலிருந்து பல மிசில்கள் உள்ளேயும் வெளியிலையும் பல இடங்களையும் போய் தாக்க முடியுங்கிறது. அது பல கோடி டாலர், பல கோடி அல்லது மில்லியன் டாலர்னு சொல்லாங்க. அந்த இதை 9 எண்ணத்தை அடிச்சுக்கிட்டு சாதாரண பிளாஸ்டிக் இது மாதிரி உள்ள ஒரு இதை வச்சு அடிச்சிருக்காங்க. ஹவுத்தீஸுக்கு மேலே 6 ட்ரோன்ஸு உளவு பார்க்குதான், அவங்க ஆயுதங்களை எல்லாம் எங்கேயும் வச்சுருக்காங்கன்னு நேற்று அதையும் அடித்து தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது காசால 19,000ன்னு நம்ம சொன்னால், ஆனால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு போகும்போது 21,000 ஆர்ஃபனேஜஸ், அதாவது தாய் தந்தரைகளை இழந்தவர்கள் இப்போ இந்த 228 நாளையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களை எப்படி அந்த அவங்க இப்போதானே தாய் தந்தரைகளை வந்திருக்காங்க, பெரிய ஷாக்குக்கு ஆளாயிராமல் இருக்கிறதுக்கு பல இடங்களிலும் அவர்களுக்கு கேம்ஸு, சாங்ஸு, அவங்கள எஜுகேஷனில் என்கேஜ் பண்ணுறதுக்கு இந்த இடிபாடுகள்லையும் இந்த மரண ஓலத்துக்கு இடையிலையும் சிலர் வந்து அவர்களை இப்படியெல்லாம் கொஞ்சம் என்கேஜ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காங்க. நேற்று டிஸ்பிளேஸ்மெண்ட் கேம்ப் இன் காசா, அதாவது எங்கேயோ இருந்து ஓடி வந்து ஒரு இடத்துல தங்கி இருக்காங்க, அங்கே ஃபுட்பால் மேட்ச் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த சைக்காலஜியும் சேர்த்து பிளான் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இந்த சைக்காலஜியும் அவங்க இந்த குழந்தைகள் இப்படி அனாதை ஆனால் அவர்களை பருவத்தாகி விடாமல், அவர்களை வேற விரக்தியடைந்து விடாமல் பார்ப்பதற்கு இப்படிப்பட்ட ப்ரோக்ராமும் இருக்குது. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஒரு சகோதரி தெரு தெருவாக சென்று ஒவ்வொரு இடமாக சென்று, காசாவாக இருக்கட்டும், காசாவில் கான்யூனிஸாக இருக்கட்டும், ஜபாலியாவாக இருக்கட்டும், பெய்த் லோகியாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் போய் இதை நடத்திக்கிட்டே இருக்கா. இப்போ ஒரு டீம் அவங்களுக்குள்ளால ஃபுட்பால் மேட்ச் அது இது நடத்தி அவங்களுடைய அட்டென்ஷனை ஒரு பக்கம் திருப்புறாங்க, இன்னொன்று அவங்களுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கிட்டாங்க. இது நடக்குது. இப்போ இந்த உணவு பொட்டலங்கள் 360 பொட்டலம் வாகனங்கள் எங்களுடைய மிதவை இது வழியாக வந்ததுங்கிற அமெரிக்கா எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் ஜோர்டானை தொடுத்து நாங்கள் உணவுப் பொருட்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம், ஆனால் எங்களை இஸ்ரேல் நித்தமும் மிரட்டுகிறது என்று சொல்லியிருக்கிறார். சொல்லிவிட்டு அவர் சொல்லியிருக்கிறார், நீ எவ்வளவுதான் மிரட்டினாலும் நாங்கள் அந்த மக்களுக்கு உணவை கொண்டு சேர்ப்பதை விடமாட்டோம். இப்போ ஜோர்டானுடைய உணவுப் பொருட்கள் தான் ஓரளவுக்கு நார்தன் காசால இருக்கு. ஆனால் இவன் நார்தன் காசால எல்லாரும், அதாவது வடக்கு காசால இவன் முதல்லயே ஆக்கிரமிச்சு முடிச்சிட்டோம்னு சொன்னான்னா அந்த இடத்துல நிறைய அடி வாங்கிட்டு இருக்கான். அங்கே இருந்து மிசிலும் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் உணவுப் பொருட்கள் இந்த ஜோர்டானுடைய இதைத்தான் இதில் தான் அங்கே போய் சேருதுங்கிறது ஜோர்டானும் அறிவிச்சிருக்கிறது, அதை போராளிகள் குழுவும் ஒத்துக்கொண்டிருக்கிறது. இதை தவிர இப்பொழுது உணவுப் பொருட்கள் அங்கே ரப்பா கிராசிங்லேயும் இருந்து வரலை. இவனுடைய இது இருக்கு மிதவை துறைமுகம், அதுல இருந்தே வரலன்னு தான் சொல்றாங்க. ஆனால் வந்ததுங்கிறதை இனிமேல் அமெரிக்கா தான் அதை என்ன செய்யணும், நிரூபிக்கணும். அடுத்தது நமக்கு ஐசிசி என்ன செய்யுதுன்னா வாரண்டை இஷ்யூ பண்ணதுக்கு எல்லாம் தயாராகிட்டு நான் அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன், அவங்க வாரண்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. இஷ்யூ பண்ணிட வேண்டும், அதை தவிர வேற வழி இல்லைன்னு. அப்போ உடனே பைடன் வந்து ஆஹூ பாரு பாருங்கிறான். நெதன்யாகு நான் அதை எதிர்ப்பேன், அதற்கு சவாலாக நிற்பேன், நான் எல்லா நாட்டுக்கும் போவேன், ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறான். ஆனால் அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டோ கிரிமினல் கோர்ட் வந்து 127 நாடுகள் அவன் போக முடியாத நாடுகளை அறிவிச்சுட்டு, இதில் என்னன்னா நெதன்யாகுக்கும் கேலண்டுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு குற்றவாளிக்கும் கேள்வியை விட்டாங்க, எப்படி விட்டாங்கன்னு தெரியல. அப்போ கேலண்டுக்கும் ஒரு பெரிய பயம் என்னன்னா, பெரிய அதிர்ச்சி என்னன்னா, பிரான்ஸு வாரண்டு வந்தால் நாங்கள் அதுபடி செயல்படுவோம்னு சொல்லிட்டு. ஏன்னா பிரான்ஸ் இவனால ரொம்ப அரவணைச்சு அப்படி இப்படி போயிட்டு இருந்து மாணவர்கள் பயங்கரமாக போராடினார்கள். அந்த மாணவர்களை இரும்பு தடியை கொண்டு அடக்கி சிறைகளிலே போட்டது. சயின்டிஸ்டுகள் போராடினானோ அவனுடைய இரும்பு தடியை கொண்டு அடக்கி சிறையிலே போட்டது. இப்போ அது ஒத்துக்கிடுவோன்றீ. அதே மாதிரி நார்வே வந்து நாங்கள் அந்த ஐசிசி வாரண்ட் இஷ்யூ பண்ணா வந்தான்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவோம் நத்தியானு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸும் சொல்லியிருக்கிறது. ஆக சவுத் ஆப்பிரிக்கா கேட்க வேண்டாம், அவங்க தான் கேஸை முன்ன நின்று நடத்தினது. அதில் கடைசியில் எகிப்தும் லெபனானும் போய் சேர்ந்தது. இவங்களும் அதை சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தால எகிப்துக்கு ஒரு தர்ம சங்கடம் என்னன்னா, உலகத்திலிருந்து அதிகமான ப்ரெஷரு, அதனால நாங்கள் இஸ்ரேலோடு ஒத்துழைக்கிறோம் என்று சொல்வதை நம்பாதீர்கள்னு ஒரு அறிக்கை விட வேண்டிய அளவுக்கு வந்திருக்கு. சவுதியில சல்மான் வந்து மன்னர் ஆஸ்பத்திரியில சாவாம இருக்கிறாருன்னு அவருடைய மகன் முகமது பின் சல்மான் சொல்லி இருக்கிறான். இஸ்ரேலோடு நாங்கள் எந்த நியூட்ரலைசேஷன் ஒப்பந்தத்தையும் போட்டுவிட மாட்டோம். அடுத்த ஜெனரேஷன் தலை தூக்கி ஒருவேளை ஆஸ்பத்திரியில் போய் சேர்ந்துட்டான்னா அவனுடைய மகன் முகமது பின் சல்மான் என்ன சொல்றான்னா, இஸ்ரேலோடு எந்த ஒப்பந்தத்தையும் நாங்கள் போட மாட்டோம் என்று. ஆண்டனி பிளிங்கன் நேற்று என்ன பண்ணியிருக்கான்னா, பெரிய அளவில் காங்கிரஸ்ல பேசும்போது ஒரு பொம்பளை அவனுக்கு பின்னாடி வந்து ஒரு பேனரை காட்டி என்ன சொல்லியிருக்கான்னா, நீ வந்து கிரிமினல்னு காட்டியிருக்கான். அடுத்து போராளிகள் குழு ஒன்றை பெருசாக சாதிச்சிருக்காங்க. அது என்னவென்று சொன்னால், இந்த எகிப்தில், அதாவது இஸ்ரேலில் உள்ள சியோனிஸ்ட மாணவர்கள் உலகம் முழுவதும் படிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஐரோப்பாவில இருந்தும் அமெரிக்காவில இருந்தும் மைக்ரேட் ஆகி வந்துட்டாங்களாம். எங்க? இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் நிலைமை என்னன்னா, அங்கே ஒரு 1400 அகாடமிஷியன்ஸ், இந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு வந்து நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். 1400 அகாடமிஷியன்ஸ் வந்து இஸ்ரேலை போர் நிறுத்தத்துக்கு கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்காங்க. இப்போ அந்த மாணவர்கள்லாம் அங்கே வராங்க. எங்கே? சியோனிஸ்ட் மாணவர்கள்லாம். அவங்களுக்கெல்லாம் அங்கே பயங்கர நெருக்கடியாக இருக்குது, மொத்த உலகமும் நமக்கு எதிராக நிற்கணும். அவங்களுக்கு 190 மில்லியன் டாலரில் ஒரு ப்ராஜெக்டை போட்டு நீங்கள் எங்கே படிங்க, எங்கே ரிசர்ச் செய்யுங்கிறான். இப்போ சுருங்கிட்டே வருது. இஸ்ரேலிய மாணவர்களுடைய, சியோனிஸ்ட் மாணவர்களுடைய இது சுருங்கிட்டே வருது. ஆனால் உண்மையான யூத மாணவர்கள் போராட்டத்தில் கலந்து வெற்றிகரமாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்கிறதவா அல்ஹம்துலில்லாஹ்.